உலகத்துடைய பார்வைக்கு நான் அழுக்கா தெரிஞ்சேன், ஆனா ஆண்டவருடைய பார்வையில மட்டும் நான் அழகா தெரிஞ்சிருக்கிறேன். மனுஷங்க முகத்தை பார்க்கறாங்க ஐயா, தோற்றத்தை பார்க்கறாங்க, ஆனா நானும் இருதயத்தை பார்க்கிறேன். சத்தமா சொல்லுங்க, இருதயத்தை பார்த்து. மற்றவங்க இடத்துல பார்க்காத எதையோ ஒண்ணு கர்த்தர் உங்க உள்ளத்துல பார்த்துதான் இது வரைக்கும் உங்களை கைவிடாம எத்தனையோ போராட்டம், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ கஷ்டங்கள் என்னென்னமோ வந்தோ இது வரைக்கும் நான் மூழ்கி போகாம இன்னும் வந்து கர்த்தரை ஆராதிக்கிறேன்னா அதுக்கு காரணம் மற்றவங்களிடத்துல பார்க்காத எதையோ ஒண்ணு கர்த்தர் என்னிடத்துல பார்த்திருக்கிறார். உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக இருந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையில் மட்டும் அழகாக தெரிந்தேன் ஐயா. உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக இருந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையில் மட்டும் அழகாக.